السلام عليكم ورحمه الله وبركاته نحمد الله العظيم نصلي ونسلم على الرسول الكريم اما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رءوف رحيم صدق الله العظيم

என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக அல்லாஹின் பேரருளால் புனிதமான ரபி அப்துல் அப்பல் மாதம் பிறந்திருக்கிறது இஸ்லாமிய மாதங்களில் ஒவ்வொரு மாதமும் தன்னகத்தை தனிச்சிறப்புகளை கொண்டிருந்தாலும் சில மாதங்கள் மறக்க முடியாத மறக்க இயலாத மண் உயர் நிகழ்வுகளை எல்லாம் உள்ளடக்கி இருப்பதால் அந்த மாதங்கள் சிறப்பு பெறுகிறது அந்த வரிசையில் புனித ரவியோடு உள்ள பல் ஏராளமான நிகழ்ச்சிகள் இந்த மாதத்திலே இஸ்லாமிய வரலாற்றின் ஒளியில் நடைபெற்றிருந்தாலும் ஆக பெரிய நிகழ்வு மாதம் இந்த மாதத்தினுடைய பனிரெண்டாவது நாள் திங்கட்கிழமை என்று எப்பெருமானார் சல்லல்லாஹு அலிஹல்லம் அல்லாஹுவின் ஏற்பாட்டில் இந்த பூமியில் மனித உருவாய் பிறந்தார்கள் பெருமானார் சல்லத்தாஹு அலிக வசல்லம் அவர்களின் வாழ்க்கையின் அநேக பகுதிகள் நன்மைக்குரிய நிகழ்வுகள் எல்லாம் திங்கட்கிழமையிலேயே நடந்தது பெருமானார் சல்லல்லாஹு அலிக வசல்லம் பிறந்தது திங்கட்கிழமை அவர்களுக்கு ஹிராமலை புகையில வைத்து நபிப்பட்டம் வழங்கப்பட்டது திங்கட்கிழமை அவர்கள் ஊர் துறந்து போக வேண்டிய நிலை வந்த போது அவர்கள் ஹிஜிரத்து பயணம் மேற்கொண்டு மதீனா மண்ணிலே அவர்கள் கால் வைத்தது திங்கட்கிழமை தங்கள் வாழ்வையின் கடைசி தருணங்களை அவர்கள் முடித்து கொண்ட ரசூலுல்லாஹுவின் வபாத்தும் திங்கற்கிழமை வாழ்நாளில் மிக அதிகமாய் நீங்கள் திங்கற்கிழமை வருகிறீர்கள் அல்லாஹுவின் தூதரே எதனால் திங்கற்கிழமை அதிகமாய் நோன்பு வைக்கிறீர்கள் என்று கேட்கப்பட்டதற்கு பெருமாள் நான் செல்லந்தாக செல்லும் சொன்ன பதிலும் அதுதான் நான் பிறந்த நாள் திங்கற்கிழமை எனவே நான் நோன்பு வைக்கிறேன் என்று அவர்கள் பதில் சொன்னார்கள் அறிவுக்கு பொருந்தாத அர்த்தமில்லாத பல்வேறு நாள் கொண்டாட்டங்களை விட பிறந்த நாள் என்று நோன்பு வைக்கலாம் என்கிற அழகியதோர் நடைமுறையையும் பெருமானார் சல்லல்லாஹு அலைகவ செல்லத்தினுடைய இந்த வார்த்தையின் மூலம் நாம் விளங்க முடிகிறது பெருமானார் சல்லல்லாஹு செல்லம் இந்த உலகத்தின் அருக்கொடைகளில் பேர் அருகொடை அருள்களிலெல்லாம் பேர் அருள் பெரும் பாக்கியம் நபிமார்களை அனுப்பியதையும் குறிப்பாக என் பெருமானார் சல்லுகி வசல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த மண்ணிற்கு அனுப்பியதை திருக்குரான் பாக்கியத்திலே சொல்லுகிற போது அல்லாஹ் இந்த வார்த்தை பயன்படுத்துகிறார் இத் பஅத் ரசூலா அல்லாஹ் பேருபக அவர்களுக்கு ஒரு தூதரை அனுப்பி வைத்தான் மண் ஒரு வார்த்தை அரபியிலே வருகிறது குரானின் பல இடங்களிலும் அந்த வார்த்தை வருகிறது பெருமானார் பூமிக்கு அனுப்பியதை சொல்லும் இடமெல்லாம் என்கிற வார்த்தை சொல்லுவதன் மூலம் பேர் உபகாரம் என்கிற சொல் அல்லாஹுவால் குறித்து தரப்படுகிறது இந்த மண்ணிற்கு கிடைத்த பெரும் பாக்கியம் பெருமானார் செல்லலாகுவதை செல்லும் பொதுவாக இந்த ரவியொடல் அம்மல் பிறக்கிற போது உலகம் முழுக்க பெருமானார் பேசுபொருளாக மாறிவிடுகிறார்கள் விழாக்கள் எல்லாம் பெருமானாரை பேசுகிறது அரங்குகள் எல்லாம் நபிகள் நாயகத்தை பேசுகிறது எழுத்தாளர்களின் பேனாக்கள் எல்லாம் பெருமானாரை பற்றியே எழுதுகிறது பேசுபவர்கள் கவி கவிபாடுபவர்கள் எல்லாருக்கும் முக்கிய தலைப்பாய் தலைப்பு செய்தியாய் செல்ல மாறி போகிறார்கள் காரணம் அல் ஒரு வார்த்தை சொல்லுகிறது நம்மை பார்த்து அம்மாபின் உங்கள் ரப்பு உங்களுக்கு புரிந்த அருகொடையை நீங்கள் எடுத்து சொல்லுங்கள் ரப்பு என்ன நியமத்து செய்திருந்தாலும் என்ன அருள் புரிந்திருந்தாலும் அதை உலகத்திற்கு எடுத்து சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ் புரிந்த நியமத்துகளில் அன்னலாரை விட பெரிய நியமத்து வேறு எதுவும் இல்லை அப்படியானால் அந்த நியமத்தை எடுத்து சொல்ல வேண்டும் அந்த அன்னலாரின் பிறப்பில இருந்து வகாத்து வரைக்கும் இந்த மண்ணிற்கு என்னவெல்லாம் கிடைத்தது என்கிற செய்தியை சொல்ல வேண்டியது கடமை என்கிற அடிப்படையில் வாக்கியம் பேசுகிறது அம்மாத் உங்கள் ரப்பினுடைய அருளை நீங்கள் எடுத்துச் சொல்லுங்கள் ரசூனுல்லாஹு உடையும் விட இந்த உலகத்தில் பேரருள் இல்லை இங்கே ஒரு விஷயம் ஒரு தெளிவு நமக்கு தேவை என்ன தெளிவு இந்த கொண்டாட்டம் எல்லாம் தேவையா பொதுவாக ஒரு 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 செலிப்ரேஷன் என்பது இந்த மார்க்கத்திற்கு ஒவ்வாததாயிற்றே அது அலர்ஜி தானே கொண்டாட்டங்கள் எதற்கு என்றெல்லாம் கேள்விகள் உண்டு ஒரு வகையிலேயே அது நியாயமும் கூட ஆனால் குரானின் ஒரு வசனத்தை பார்க்கிறோம் எதை கொண்டாட வேண்டும் என்கிற அளவு கோல் குரானில் இருக்கிறது குல் திஃபதில் இல்லாஹி ஒபிரஹ்மதி ஃபபிதா அலிக ஃபல்யஃப்ராஹு சிறப்பை அல்லாஹுமின் அருளை அல்லாஹுமின் ரஹ்மத் என்கிற கிருபையை அது கிடைத்திருந்தால் ஃபபிதா அலிக அதை அவர்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாடட்டும் இது வாக்கியம் மகிழ்ச்சியோடு மட்டுமல்ல தொடர்ந்து பேசும் இறைவன் அது இருப்பவற்றிலெல்லாம் சிறந்தது என்று வேறு சொல்லுகிறார் கொண்டாடலாம் எதை உயர்த்தி பிடிக்கலாம் எது நமக்கு மகிழ்ச்சியான கொண்டாட்டமாக ஆகும் தெரியுமா அல்லாஹுவின் அருளாய் இருந்தால் அல்லாஹுவின் ரஹமத்தாக இருந்தால் இங்கே நாம் மீண்டும் நினைத்து பார்க்க வேண்டும் பெருமானார் ரசூலுல்லாவை விட ஒரு பெரிய ரஹ்மத் இந்த உதகத்தில் எதுவும் இல்லை அதனாலே தான் அது கொண்டாட்டத்திற்கு மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவதற்கு அது காரணமாக அமைகிறது அப்படிப்பட்ட புகழுக்குரிய பெருவாழ்வு வாழ்ந்தவர்கள் பெருமானார் சல்லல்லாஹோலிகவர் செல்லம் தோன்றி புகழோடு தோன்றுக என்பார்கள் தோன்றுகிற போது மட்டுமல்ல புகழ் வாழுகிற காலத்திற்கு முன்னாலேயே அவர்களை வரவேற்று புகழப்பட்டவர்கள் நாயகம் செல்லாடி செல்லம் அவர்கள் மண்ணிலே வாழ்ந்த அறுபத்தி மூன்றாண்டு காலங்கள் சீர்திருத்த செம்மளாய் வாழ்ந்ததன் மூலம் சமகாலத்தில் புகழப்பட்டவர்கள் பெருமானார் செல்லாதி செல்லம் வாழ்ந்து முடித்து அவர்கள் மறைந்து போனதற்கு பின்னாலும் இன்றைக்கும் உலகத்தினுடைய முக்கிய செய்தியாய் ஆயிரத்தி நானூறு வருஷமாக சுமார் கோடி பேர் பின்பற்றுகிற ஒரு பெருந்தலைமையாய் நீடித்து நிற்கிறது அவர்களினுடைய நீக்கமர நிறைந்திருக்கிற புகழ் முக்காலத்திலும் புகழப்பட்டவர்கள் என்று ஒற்றை வார்த்தையில் சொல்லிவிடலாம் செல்லம் அவர்கள் எப்ப நபி நம் கண்ணுக்கு அவர்கள் ஒரு ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி அஞ்சு வருஷத்திற்கு முன்னாலே பிறந்ததை நபி என்று சொல்லுவோம் ரசூலல்லாகவிடத்தில் இந்த கலி கேள்வியை கேட்டார்கள் மதா குந்த நபி என் யார் ரசூலல்லா அல்லாவின் தூதரே நீங்க எப்ப நபி ஆனீங்க மதா குந்த நபி பதில் சொன்னார்கள் நாயகம் சல்லா அலி செல்லம் குந்து நபி என் வாதமும் பை நல்மா இவத்தின் ஆதம் மண்ணுக்கும் தண்ணீருக்கும் இடையில் இருக்கிற போதே நான் நபியாகிவிட்டேன் அதாவது ஆதம் மண்ணும் தண்ணீரும் இன்னும் படைக்கப்படவில்லை தண்ணீர் தனியாகவும் மண் தனியாகவும் இருக்கிறது அப்போதே நான் நபியாகிவிட்டேன் இன்னொரு ரிவாயத்தில் இப்படி வருகிறது ஆதம் ரூஹு தனியாக உடல் தனியாக உடலுக்குள்ளே உயிர் செழுக்கப்படாத சடலமாக அவர் இருக்கிற போதே நான் நபியாக இருந்தேன் என்கிறார்கள் நாயகம் செல்லுகவ செல்லம் நபியாக அறிவித்ததும் ஏற்றதும் இதெல்லாம் வந்து ஆதமுக்கு முன்னால் அவர்கள் உலகத்தில் வாழ்ந்த வந்ததுதான் நாம் பார்க்கிற வரலாறு படிக்கிற இந்த ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னால் முன்னாலேயே ஆகிவிட்டார்கள் சுருக்கமாக ஒரு வார்த்தை சொல்லலாம் முதலிலேயே அவர்கள் வந்து விட்டார்கள் கடைசியாகவும் பூமியிலே அல்லாஹு வர வைத்தான் இதை இப்படி சொன்னால் இன்னமும் நன்றாக இருக்கும் குரானிலே அல்லாஹு தனக்கு ஒரு அடையாளம் சொல்லுகிறான் பெயர் சொல்லுகிறான் சிறப்பு பட்டங்கள் சொல்லுகிறான் அதிலே இந்த வார்த்தை வருகிறது அவ்வொழு ஒல் ஆகு அல்லாஹுதான் ஆதியானவன் அவனே அந்தமானவன் அவன்தான் முதலில் அவன்தான் கடைசியர் எப்படி ஒருவர் முதலாம் ஆவரும் இருக்க முடியும் கடைசியாகவும் இருக்க முடியும் அல்லாஹ் அப்படித்தான் இருப்பார் முதலில் வந்தவர்கள் தான் கடைசியில வருவார்கள் நாயகமே நீங்கள் எப்ப நபியானீர்கள் ஆதம் படைக்கப்படுவதற்கு முன்னால் நீங்கள் எப்போது வந்தீர்கள் உலகத்தின் கடைசி நபி அவ்வல் என்பதும் ஆகர் என்பதும் முதலாம் என்பதும் இறுதியாம் என்பதும் இரண்டும் ஒரு சேர பொருந்திய பெயர் புகழ் பெருமான் சல்லல்லாஹு லாகு அலி வசல்லம் அவர்களுக்கு உண்டு புறானில வருகிற செய்தி யாரோ சொன்னதெல்லாம் அல்ல ஆல சொன்ன சொல்லுகிறார் எல்லாம் நாம் நிறுத்தி வைத்து ஒப்பந்தம் வாங்கினோம் எப்போ அவர்கள் பிறப்பதற்கு முன்னால் அருவாகுகளாக ஆன்மாக்களாக அவர்கள் இருந்த போது அல்ல சொல்லுகிறார் அவர்களை எல்லாம் நிற்க வைத்து இறைவன் உறுதி வாங்குகிறார் யார் இருந்தார்கள் அநேகமாய் இந்த புவியில் ஒன்னேகான் லட்சம் நபிமார்கள் வந்தார்கள் அல்லவா அத்தனை பேரும் ஆன்மாக்களாக நிறுத்தப்பட்ட ஒரு உலகத்தில் அது ஆன்மாவின் உலகம் என்றுதான் குரான் சொல்லுகிறது அந்த உலகத்தில் ரப்பு கேட்கிறார் என் கிதாபிங் வகிக்குமா சும்மஜாக்கும் முசத்து கொல்லிமா நான் உங்களுக்கு வேதம் தருவேன் உங்களுக்கு ஷரியத்து சட்டமெல்லாம் தருவேன் கடைசியில் உங்களுக்கு பின்னாலே ஒரு நபி வருவார் அந்த நபி முன்னாலே வந்துவிட்டு போன உங்கள் எல்லாரையும் வேலையை அவர் செய்வார் முதல்ல அவரை ஏற்றுக்கணும் நீங்கள் அவருக்கு உதவ வேண்டும் அதாவது உங்களுடைய காலங்களில் பின்னால் கடைசி நபி வருவார் என்று நீங்கள் அறிவிப்பு செய்ய வேண்டும் பிரகடனம் செய்ய வேண்டும் பிரஸ்தாபிக்க வேண்டும்

உங்களோடு நானும் சாட்சியாக இருக்கிறேன் அல்லாஹ் சொல்லுகிறார் குரானிலே ஆலயிலே நபிமார்கள் இடத்திலே அல்லாஹு எடுத்த ஒப்பந்தம் என்கிற இந்த வாசகம் வயது நபிமார்களிடத்தில் அல்லாஹ் உறுதிமானம் எடுத்தான் பிரமாணம் எடுத்தான் என்று சொல்லி திருக்குரானிலே அந்த வாக்கியங்கள் வருகிறது எனவே பெருமானார் சல்லுல்லாஹ் அலை எல்லா நபிமார்களுக்கும் ஆன்மாவின் உலகத்திலேயே அறிமுகப்படுத்தப்பட்டவர்கள் என்கிறபோது நாயகத்தின் வார்த்தை சரிதான் ஆதம் உயிர் கொடுக்கப்படுவதற்கு முன்னாலேயே நான் நபியாகிவிட்டேன் ஏன் வேறு வார்த்தையில் சொல்லுவதானால் ஆதம் கண்விழித்துப் பார்க்கிற போது முகமது ரசூலுல்லா தெரிந்திருக்கிறது எழுத்தில் எழுத்தில் இருந்திருக்கிறது அதற்கு உமர் ரதி அல்லாஹ் ஒன்பு அறிவிக்கிறார்கள் நம்ப வேண்டும் கிதாபுகளோடு சொல்லலாம் மிகப்பெரிய திருக்குறானுடைய விரிவுரையாளர் அல்லாம இபது கசீர் ரஹ்மகுல்லா எழுதியிருக்கிறார்கள் அதே புகழ் பெற்ற விரிவுரையாளர் அல்லாம ஜலாலுத்தின் சுயூத்தி ரஹ்மகுல்லா இருக்கிறார்கள் பெருமனாரின் வரலாற்றின் சின்ன சின்னதை எல்லாம் பதிவு செய்கிற சீரத்தை ஹலபியாவில் பதிவாகி இருக்கிறது எல்லா கிதாபுகளிலும் உள்ள ஒரு செய்தி என்ன தெரியுமா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்விடத்தில் பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டதுவா நம்ம எல்லோருக்கும் தெரியும் குரானில் இருக்கிறது ரப்பன நான் புஸனா இப்படி போகிறது அவர்கள் கேட்ட துவாவின் வார்த்தை இப்படியும் உண்டு அஸ்ஹாலு கபி ஹக்கி முஹம்மதின அன் அலி முஹம்மதுவின் பொருட்டால் அல்லாஹ் நீ எனது பாவத்தை மன்னித்து விடும் லஹ் கெருகிற நாதம் யாதம் கைப அர்த்த முகம்மதன் அப்லூ குஹு முகம்மதை எப்படி தெரியும் இன்னமும் பூமியிலே அவர் படைக்கப்படவில்லை இனிமேல்தான் ஒரு தந்தைக்கும் தாய்க்கும் ஒரு ஒழுங்காற்று விதத்தில் ஒரு குழந்தை பிறக்கிற அந்த தோரணையில் அவர்களை தான் பிறப்பார்கள் உங்களுக்கு எப்படி தெரியும் அதுமலைக்கு சிலாம் பதில் சொல்லுகிறார்கள் இன்னக்கெல்லாம் மஹல கத்த பீதிக்க அல்லா நீ உனது கையால் என்னை படைத்த போது

ஒரு வாக்கியம் எழுதப்பட்டிருப்பதை பார்த்தேன் என்று யாரோ இணைந்து இருக்கிறார்கள் இன்னக்கல்ல நிச்சயமாக படைப்புகளில் உனக்கு பிரியமானவரை தவிர வேறு யாரையும் உன் பெயரோடு நீ சேர்த்திருக்க மாட்டாய் எனவே உன் பெயரோடு அந்த சேர்க்கப்பட்டிருப்பதை பார்த்த பார்த்தவுடன் அது உண்மையாகவே உனக்கு உலகத்தில் ஆக பிரியமான பெயர் என்று புரிந்து கொண்டேன் ஆதமே சரியாக சொன்னீர்கள் இந்த வார்த்தை சற்று பலவீனமானது என்றாலும் பல்வேறு நூல்களிலும் பதிவாகி இருப்பதால் இது வலுப்பெருகிறது ஆதம் அவரை படைக்கவில்லையானால் உங்களையும் படைத்திருக்க மாட்டேன் அவரை படைக்கவில்லையானால் உங்களையும் அடகி பாடுவார்கள் நாயகம் மட்டும் இல்லை என்றால் துன்யா உயிருக்கு வந்திருக்காது துன்யாவுக்கு உருவம் வந்திருக்கார் இருந்து உலகத்திற்கு உள்ளமை என்பது கிடைத்திருக்காது என்று பாடுவார்கள் பெருமானார் முகம் அவர்கள் என்னவா இருந்தார்கள் என்றால் உலக முஸ்லிம்களுக்கு அவர்கள் ஷரியத்தாக இருந்தார்கள் அவர்கள் தான் அவர்கள் நின்றது அமர்ந்தது படுத்தது உறங்கியது உண்டது உடுத்தியது நடந்தது பேசியது பழகியது எல்லாம் சரியார் பேசியதெல்லாம் சரியார் அவர்கள் செய்ததெல்லாம் சரியார் ஏன் அவர்கள் மௌனமா இருந்தது கூட சரியார் பல நேரங்களில் மார்க்க சட்டத்துக்கு ஆதாரம் என்ன தெரியுமா இந்த செயல் நடக்கிற போது நாயகம் அமைதியாக இருந்தார்கள் எனவே அது அனுமதிக்கப்படுகிறது என்று எழுதுவார்கள் பெருமானார் அமைதியாக இருந்தாலும் சரியன் பேசினாலும் சரியல் சொன்னதும் செய்ததும் சரியன் காரணம் இந்த உலகத்தில் நிறைய பேருடைய சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இருக்கும் சொல்லும் செயலும் பொருந்தி போகிற சொல்லுக்கும் செயலுக்கும் இடைவெளி இல்லாத தலைவர் நாயகம் சல்லாஹு அலிக செல்லும் அவர்கள் அதனால் தான் பெருமானாரினுடைய பிறப்பை அவர்களின் புகழை கொண்டாடுகிறோம் அவர்களை பற்றி பேசுகிறோம் ஒரு மனிதன் தலைப்பு செய்தியில ஒரு பத்து நூறு வருஷம் நிற்கிறது வருஷமா ஒருவர் வேற வார்த்தையில சொன்னா அவர்களை நம்பியவர்களுக்கு அவர்களே வழிகாட்டியாக சுமார் பதினைந்து நூற்றாண்டுகள் வாழ்கிறார் இன்னும் வேற மாதிரி சொன்னா அவர்களின் எதிரிகளை தூங்க விடாமல் ஆயிரத்தி நானூறு வருஷமாக அவர்களை பற்றியே விமர்சித்துக் கொண்டே இருக்குமாறு செய்து வைத்து விடுவது அது ஒரு பெருவாழ்வு அந்த வாழ்வு ஒரு சூழலாகவுக்கு உள்ளது ஆயிரத்தி நானூறு வருஷமாக அவர்கள் கேபிட்டல் நியூஸ் அவர்கள் முதன்மை செய்தியிலே அவர்கள் இருக்கிறார்கள் அந்த பெருமானார் செல்லல்லாக அலைகவசல்லுடைய மங்கா புகழை சாகாத சரித்திரத்தை நீண்டு கிடக்கிற அவர்கள் வாழ்வியல் வாக்குகளையும் வசனங்களையும் வரலாறுகளையும் எடுத்து பேசிக்கொண்டே இருப்பதன் மூலம் பெருமையும் பெருமிதமும் கொள்ளுகிறது அவர்களின் உம்மத்தாக இருக்கிற இந்த உம்மத்தை முகமதியா நாயகம் செல்லந்தாக செல்லும் பிறந்தார்கள் என்கிற செய்தியில் யாரெல்லாம் மகிழ்ந்தார்களோ அவர்களெல்லாம் பெரும்பாக்கியம் பெற்றுவிட்டார்கள் உங்களுக்கெல்லாம் தெரியும் திருகுரானில் ஒரு சூரா அபு லஹபுடைய கைகள் நாசமாகட்டும் என்று குரான் சபிக்கிறது அந்த லஹபுக்கு இறைவன் பெருமானார் பிறப்பின் போது மகிழ்ந்த காரணத்தால் அல்லாஹ் ஒரு பெருந்திருமை அவர்களுக்கு செய்கிறார் ஆம் அவர்கள் இறந்து ஏறக்குறைய ஒரு வருஷம் கழித்து அவர்களின் உடன் பிறந்த சகோதரர் அப்பாஸ் ரதி அல்லாஹ் அன்பு கனவிலே காணுகிறார்கள் அபுலகை காரணம் அபுலகை குரான் சபிக்கிறது குரான் சபிக்கிறார்கள் அல்லாஹ் தன்னுடைய திருமறையில் அபுலகையும் மனைவியையும் அவன் சம்பாதித்தது சேர்த்ததையெல்லாம் சபித்து வைத்து விட்டான் என்ன நடக்கிறது உனக்கு என்ன நடந்தது என்று கேட்கிறார்கள் அபுலகை சொல்லுகிறார் எனக்கு வேதனை தான் ஆனால் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாயகம் பிறந்த போது என்னிடமிருந்து ஏற்பட்ட ஒரு மகிழ்ச்சிக்காக நான் வேதனை குறைக்கப்படுகிறேன் ஆம் சுவைபா ஒரு பெண்மணி இந்த பெண்மணி பெருமானாருக்கு பால் கொடுத்த பெண்மணி ரசூலுல்லாஹுவுக்கு செவிலித்தாயாக இருந்து பாலூட்டியவர்கள் நான்கு பேர் அதுல ஒருவர் சுவைபா ஒரு குறுகிய காலத்தில் சுவைபார் அடிமை பெண்ணாக வேலை பார்த்தவர்கள் அந்த அடிமை பெண்ணும் பெருமானாருக்கு பால் கொடுத்தவர்கள் விட்டார்கள் என்கிற செய்தியை அந்த வீட்டிலே இருந்து ஒரு குழந்தை பிறப்பதை எதிர்பார்த்து காத்திருக்கிற குறைசிகளின் ஹாசிம் குடும்பத்திற்கு சொல்ல இந்த சுவைபா என்கிற அடிமை பெண்மணி ஓடோடி வருகிறார்கள் வந்து அபூலகம் நகப் சொன்னார்கள் உங்கள் சகோதரருக்கு பருகும் ஆகிவிட்ட காலஞ்சென்று விட்ட உங்களின் சகோதரருக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கிறது என்ற செய்தி சொன்னவுடன் மகிழ்ச்சியான செய்தியை சொன்னதற்காக விரல் நீட்டி உன்னை உரிமையிடுகிறேன் என்று விரல் நீட்டி சுவைபாவை சொன்ன காரணத்தால் அபூலு சொல்லுகிறார் அப்பாஸ் ரதியாக அன்பு உடைய கனவு இது திங்கட்கிழமை என்று மாத்திரம் இந்த விரலில் எந்த விரலை நீட்டி சுவைபாவை உரிமை என்று சொன்னேனோ அந்த விரலிலே இருந்து ஒரு திரவம் சுரக்கிறது ஒரு குளிர்பானம் சுரக்கிறது கபரில் எனக்கு அது கிடைக்கிறது என்று அபு சொன்ன செய்தி நிறைய கித்தாபுகளில் இருக்கிறது நான் மேலே சொன்ன இத்தனை கித்தாபுகளிலும் அந்த செய்தி பதிவாகியிருக்கிறது நவிகர் நாயகன் சன் அல்லாஹு அலிக வசல்லம் அவர்கள் இதனால் தான் உலகத்தில் அவர்களின் பிறப்பு பேசப்படுகிற பொருளாக ஆகியிருக்கிறது ரசூலர்களாகவுக்கு யார் தந்தையாக வேண்டும் தாயாக வேண்டும் தாத்தாக்கள் எப்படி இருக்க வேண்டும் தோழர்கள் எப்படி இருக்க வேண்டும் வாழுகிற ஊரும் நிலவும் சூழலும் எப்படி இருக்க வேண்டும் எல்லாம் அல்லாஹுவால் முடிவு செய்யப்பட்டவை ஆதமலிருந்து தொடங்கி எப்பெருமானார் பிறப்பு வரைக்கும் இருக்கிற அந்த தலைமுறையில் ஒருவரும் ஒருவரும் தவறான உறவுகளில் இருந்ததில்லை எல்லாம் நிக்காக என்கிற சட்ட ரீதியாகவே அந்த வம்சம் வந்திருக்கிறது இது ஏதோ நாலு தலைமுறை தாத்தாக்களை பற்றி செய்தி அல்ல பெருமானாரிலே தொடங்கி அப்துல்லா அப்துல் முத்தலிப் ஹாஷிப் அப்துல் முனாப் ஹுசை கிலாப் இல்லையே போகிற அந்த நீண்ட தொடர் ஆதமிலே போய் முடிவடைகிறது அல்லவா அதுவரைக்கும் ஒழுங்கு பரம்பரை அந்த ஒழுங்கான பரம்பரையினுடைய கடைசி நிகழ்நாயகம் செல்லாஹோ தேவர் செல்லும் அவர்கள் அவர்கள் பிறந்ததும் எப்படி பிறந்தார்கள் என்பதும் பிறந்த போது இந்த உலகத்தில் ஏற்பட்ட அற்புதங்கள் என்று சொல்லுங்கள் அல்லது அதிர்வுகள் என்று சொல்லுங்கள் அத்தனையும் ஆச்சரியத்திலும் ஆச்சரியம் அல்லாஹ் அப்படி ஒரு பெரும் பிறப்பாய் பெரும் சிறப்பாய் அல்லாஹ் பிறப்பை அமைத்திருந்தார் செல்லல்லா செல்லா செல்லத்தினுடைய அவை கவிஞர் பெருமானாரின் சபையிலும் கவிஞர்கள் இருந்தார்கள் ரசூடுல்லாகுவை பற்றி அவர்கள் பாடியிருக்கிறார்கள் நீங்களே கடவுள் என்றெல்லாம் உயர்த்தி பேசுகிற தற்குறிப்பை ஏற்றி பேசுகிற கவிஞர்கள் அல்ல அவர்கள் யதார்த்தத்தை பேசுகிற அழகான கவிஞர்கள் நம்மெல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் அழிந்திரு அறிந்திருப்போம் நாயகன் செல்லத்தினுடைய அவை கவிஞர் அசா நிபுணர் சாவித்ரி அல்லாஹுத்தால் அன்பு பாடிய வரிகள் உலக பிரபலமானவை இல்லை உலகம் அழியும் வரை அந்த காவிய வரிகள் நீடித்த புகழோடு நிலைத்திருக்கும் அவர்கள் பாடிய வார்த்தை தான் கலம் தரகத்வாயினி நாயகமே என் கண்கள் உங்களை போன்ற அழகாக யாரையும் பார்த்ததில்லை அது உண்மை உலகம் அப்படி ஒரு அழகை பார்க்க முடியாது மின் கலம் தரகத்வாயினி உங்களை போன்ற அழகில் இந்த உலகத்தில் நான் யாரையும் பார்க்கவில்லை

ரொம்ப கவித்துவமான வரி கடைசி வரி நீங்கள் மட்டும்தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டிருக்கிறீர்கள் நாம எல்லாரும் நாம் விரும்பியவாறு படைக்கப்படவில்லை கருப்பா இருப்பவன் எல்லாம் வெள்ளையாய் வேண்டும் என்கிறான் குட்டையாக இருப்பவன் எல்லாம் உயரமாய் வேண்டும் என்கிறான் யார் யாருக்கோ என்னென்னவோ மொத்தத்தில் நம் அமைப்பு குறித்து நமக்கு நிறைய கரெக்ஷன்ஸ் உண்டு இப்படி இருந்திருக்கலாம் தான் நீங்கள் விரும்பியவாறு படைக்கப்பட்டீர்கள் என்று முடியும் இந்த கவிதை காரத்தால் அழியாத காவியம் நபிகள் நாயகம் சல்லோ அலைக செல்லத்தின் பிறப்பு ஒரு அதிசயம் அவர்களின் வாழ்வு அதைவிட பேர் அதிசயம் உலகத்தில் அறிவு ஜீவிகளால் நிரூபணமாகி வாயிலும் முகம்மது போல் ஒரு பெருவாழ்வு வேண்டும் என்கிற வார்த்தை அத்தனை பேரும் சொல்லி இருக்கிறார்கள் சொல்ல போனால் அறிவுள்ளவனெல்லாம் சொல்லிவிட்டான் என்றுதான் அதை சொல்ல வேண்டும் அப்படிப்பட்ட பெருவாழ்க்கை பெருமானாருக்கான வாழ்க்கை அவர்கள் பிறந்த பிறப்பால் மகிழ்ச்சி அடைகிற பெரும் பேறு பெற்ற மக்களில் நாமும் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதற்குத்தான் ரசூலுல்லாதுவை பேசுகிறோம் புகழுகிறோம் எல்லா சமுதாயங்களுக்கும் என்ன பாக்கியமோ தெரியாது ஆனால் இந்த சமுதாயத்திற்கான பெரும் பாக்கியம் நாம் முகம்மதுவின் ஊமத்துகள் நாம் முகம்மதுவின் சமுதாயம் மறுமையில் ஒவ்வொரு கூட்டத்தையும் அவர்களின் தலைவரை அவர்களின் நபியை கொண்டு மூசாவும் அவர் உம்மத்தும் வருக ஈசாவும் அவர் உம்மத்தும் வருக என்றெல்லாம் அழைக்கிற போது நமக்கான பெரும் என்ன தெரியுமா முகம்மதுவும் அவர்தம் உம்மத்தும் வருக என்று சொல்லுகிற போது ரப்புக்கு முன்னாலே நாம் நிற்போம் அல்லவா அதை விட பெரும் வாக்கியம் வேறென்ன வேண்டும் ஷானு பெருவான் செல்லு செல்லம் அவர்களை காலமெல்லாம் நேசிக்கவும் அவர்களின் வழி நின்று வாழவும் அவர்களின் அத்தனை சுண்ணத்துகள் என்கிற நடைமுறைகளை பின்பற்றி வாழவும் மறுமையையும் அவர்களோடு இணைந்திருக்கவும் எல்லாம் அல்ல வல்லாக அருள் புரிவானாக ஆவீன்